அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் குர்ஆன்ல யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக ஸௌத்தின் நபிய்யி வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹ்ரி பஅதிகும் லிபஅதின் அன் தஹ்பத அமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன் என்று கூறியுள்ளார். இந்த ஆயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, ஈமான் கொண்டவர்களே, நபி பேசும் பொழுது நபியுடைய சத்தத்திற்கு மேல உங்களுடைய சத்தத்தை உயர்த்தாதீங்க. அன்றி உங்களுக்குள் ஒருவர் மற்றவருடன் கூச்சலிட்டு சத்தமாக பேசுவதைப் போல அவரிடத்துல சத்தத்தை உயர்த்தி நீங்கள் கூச்சலிட்டு பேசாதீங்க. இதன் காரணமாக உங்களுடைய நன்மைகள் எல்லாம் அழிந்துவிடக்கூடும். இதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த ஆயத்து இறங்கியதுக்கு பிறகு ஹஜ்ரத் தாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபி கொஞ்ச நாளாக நபியினுடைய சபைக்கு வராமலே இருந்து வீட்டுக்குள்ளே அழுது கொண்டே இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை அனுப்பி விசாரிச்சுட்டு வர சொன்னாங்க. அந்த மனிதர் சென்றதும் ஹஜ்ரத் சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நான் மிகப்பெரிய தீங்குல விழுந்துட்டேன். என்னுடைய சத்தம் உயர்ந்தது, உரத்த குரல்ல பேசக்கூடியவனா இருக்கிறேன். நபியினுடைய சத்தத்தை விட என்னுடைய சத்தம் உயர்ந்திருக்கும். இப்போ அது பற்றிய குர்ஆன் வசனமும் இறங்கிருச்சு. அதனால எனது அமல்கள் அழிஞ்சிருச்சு, நான் நரகவாதின்னு சொல்லி அழுது கொண்டிருந்தாங்க. இதை கேட்ட அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து தான் விசாரித்ததை பற்றி சொன்னாங்க. இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சாபித் நரகவாதி அல்ல, மாறாக சொர்க்கவாசிகளில் உள்ளவர் என்று சுப செய்தியை சொன்னாங்க. இதே போல இன்னொரு முறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர், நிச்சயமாக அல்லாஹ் தற்பெருமை கொண்டோர் கர்வம் கொண்டோர் எவரையும் நேசிக்க மாட்டான் என்ற ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தான். இதனையும் கேள்விப்பட்டு ஹஜ்ரத் சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரொம்ப வருத்தப்பட்டு கதவை அடைச்சு வீட்டுக்குள்ளே இருந்து அழுது கொண்டிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி கூறப்பட்டது. ஒரு மனிதரை அனுப்பி விசாரிச்சுட்டு வர சொன்னாங்க. அந்த மனிதர் போய் கேட்டதும் ஹஜ்ரத் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நான் அழக விரும்பக்கூடியவனாகவும் என் கூட்டத்தினருக்கு தலைவனாக வேண்டும் என்ற எண்ணமும் உள்ளவனாக இருக்கிறேன். அதனால குர்ஆன்ல சொல்லப்பட்டது போல தற்பெருமை கொண்டவர்கள கட்டுப்படுவேனான்னு கவலையாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இதை தெரிந்து கொண்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க அப்படிப்பட்டவர் அல்ல, மாறாக நல்லவராக வாழ்ந்து நல்லவராக மௌத்தாவீங்க, மேலும் அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தில் நுழைப்பான்னு சொன்னாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி சொன்ன பிறகும் கூட சஹாபாக்கள் குர்ஆனுடைய ஆயத்தை கேட்டு கவலைப்படுபவர்களாகவும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த நல்ல மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.